Sangathi 24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வடக்கு மக்களின் காணிகளை அபகரிக்க அரசாங்கத்தின் சதி, முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. கிளிநொச்சியில் தீர்க்கப்படாத காணி பிரச்சினை தொடர்பில் விசேட கலந்துரையாடல். வடக்கு கிழக்கில் காணிகளை அபகரிக்கும் வர்த்தமானியின் உள்நோக்கம் என்ன, ஸ்ரீதரன் தெரிவிப்பு. யாழ் மாநகர சபையில் டக்ளஸிடம் சிக்கி திக்கிமுக்காடும் தமிழரசு கட்சி. பாடசாலை மாணவியை கடத்த முற்பட்ட நபருக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. கொழும்பு புறநகர் பகுதியில் துப்பாக்கிச் சூடு. 267வது பாப்பரசரானார் கர்தினால் ரோபர்ட் பிரான்சிஸ் பிரிவோட்ஸ்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். கோவணத்துடன் சென்ற மக்களிடம் ஆவணம் கேட்கிறீர்களா என்றும் கடந்த கால கொடுங்கோல் அரசுகளை பின்தொடர்கிறீர்களா எனவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சபையில் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் சுமார் 5941 ஏக்கர் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி உடனடியாக மீளப் பெறுமாறும் வலியுறுத்தினார். மேலும் வடக்கில் கரையோரத்தில் மக்களுடைய காணிகளை அபகரிக்கும் செயல் இடம்பெறுகிறதா? கடந்த 2025 3/28 அன்று வெளியிடப்பட்ட 2430ஆம் இலக்க வர்த்தமானி மூலம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 3669 ஏக்கரும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 1703 ஏக்கரும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 515 ஏக்கரும், மன்னார் மாவட்டத்தில் 54 ஏக்கருமாக மொத்தம் 5941 ஏக்கர் காணி நிர்ணய கட்டளை சட்டம் 5/1 பிரிவின் அரச காணிகளாக அபகரிக்க நடவடிக்கை எடுப்பதற்கு மேற்கொள்ளப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக குறுகிய காலத்தில் உரிய பதிவுகள் செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த மக்களிடமிருந்து அவர்களின் காணிகளை பறிக்கப் போகிறீர்களா? இது வடக்கு மக்களுக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய துரோகமாக தெரியவில்லையா? அந்த மக்கள் 2009 இடம்பெயரும் போது அதையும் கொண்டு செல்லவில்லை. அப்போது இனவாதத்தின் கொடூரம் நடந்தது. கோவணத்தோடு சென்ற மக்களிடம் ஆவணம் கேட்கிறீர்களா? ஏற்கனவே கொடுமை செய்த இனவாத அரசுகளை நீங்களும் பின்தொடர்கிறீர்களா? வடக்கு கிழக்கு மக்களுக்கு துரோகம் செய்ய வேண்டாம். எமது மக்களின் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்ட உடனடியாக மீளப்பெற்றுக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். வடமாகாண ஆளுநர் தலைமையில் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. குறிப்பாக கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தை வினைத்திறனாக முன்னெடுப்பது, காணி பிரச்சினைகளை எதிர்நோக்கியுள்ள 4 பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள மக்களுடனான கலந்துரையாடல், செயலிழந்து காணப்படும் கிளிநொச்சி வட்டக்கச்சி புழுதியாறு ஏற்று நீர்ப்பாசன திட்டத்தை செயற்படுத்தல் தொடர்பில் பல்வேறு விடயங்கள் இந்த கலந்துரையாடலின் போது பகிர்ந்து கொள்ளப்பட்டன.
வடக்கு கிழக்கில் மாகாணங்களில் உள்ள 5700 ஏக்கருக்கும் அதிகமான தமிழர்களின் பூர்வீக நிலங்களை சுவீகரிப்பதற்காக 2025-3-28 தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் உள்நோக்கம் என்ன என்பதை கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha சபைக்கு பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நேற்றைய சபை அமர்வில் நாடாளுமன்ற நிலையிற்கட்டளை 27/2 நாடாளுமன்ற குழு தலைவராக துறைசார் அமைச்சரிடம் வாய்மொழி மூல விடைக்கான வினாக்களை முன்வைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறித்த வர்த்தமானி அறிவித்தல் மூலம் கோரப்பட்ட காணிகள் என்ன தேவைக்காக கோரப்பட்டுள்ளது என்பதையும் 5700 ஏக்கர் வரையான காணிகளை அவசரமாக சுவீகரிப்பதற்கான காரணம் என்ன என்பதையும் அமைச்சர் சபைக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நீண்ட காலம் நடைபெற்ற யுத்தம் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்து உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உறவினர் நண்பர்கள் வீடுகளிலும் வாழும் போதும் அவர்களின் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்காமல் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் இந்த வர்த்தமானி அறிவித்தலின் உள்நோக்கம் என்ன என்பதை அறிவிக்க வேண்டும். அத்துடன் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட நீண்டகால யுத்தம் காரணமாக அவர்களின் காணி ஆவணங்கள் தவறவிடப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகங்கள் தெரிவிக்கும் நிலையில் இந்த புதிய வர்த்தமானி அறிவித்தல் மூலம் காணி உரிமையை உறுதிப்படுத்துமாறு எவ்வாறு கோர முடியும் என்பதையும் அமைச்சர் இந்த உயரிய சபைக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்ற நிலையிற் கட்டளை 27/2 நாடாளுமன்ற குழு தலைவர்களால் கேட்கப்படும் வாய்மொழி மூல வினாக்களுக்கு துறைசார் அமைச்சர் உரிய காலத்துக்குள் பதிலளிக்க வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். வெளியான உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் அடிப்படையில் யாழ் மாநகர சபை ஒரு திரிசங்க நிலையை எதிர்கொண்டுள்ளது. யாழ் மாநகர சபையை ஆட்சியமைப்பதில் இலங்கை தமிழரசுக் கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் கடும் பிரயத்தனத்தில் ஈடுபட்டுள்ளது. இந்நிலையில் சுமந்திரன் அணி டக்ளஸ் அணியில் ஒரு சிலரோடு கூட்டணி அமைக்க கலந்துரையாடியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒட்டுமொத்தத்தில் யாழ் மாநகர சபை மட்டுமே குழப்பத்தில் உள்ளது. இவ்வாறு கூட்டணி அமைக்கப்பட்டால் டக்ளஸ் தேவானந்தா பிரதி மேயரை கேட்கவும் வாய்ப்புள்ளது. ஒட்டுமொத்தமாக சித்தார்த்தன் அணியின் ஆசனம், ஐக்கிய தேசிய கட்சியின் ஆசனம், டக்ளஸ் அணியின் 4 ஆசனங்களும் கிடைத்தால் தமிழரசு கட்சிக்கு மொத்தம் 19 ஆசனங்கள் கிடைக்கப்பெறும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றின் அருகே மாணவி ஒருவரை கடத்த முயன்றதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நபரை தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கருவாத்தோட்டம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதனையடுத்து அவரை 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மாணவியை கடத்தி கப்பம் பெறும் நோக்கில் குறித்த நபர் இந்த செயலில் ஈடுபட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் நிறைவடையாத நிலையில் போலீசாரால் சந்தேக நபரை 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றத்தில் அனுமதி கோரப்பட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேக நபரை 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கிய நீதவான் விசாரணையின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்தில் தெரிவிக்க உத்தரவு பிறப்பித்தார்.
கொட்டாவை மாலபல்ல பகுதியில் உள்ள விகாரை ஒன்றுக்கு அருகில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் 267வது பாப்பரசராக அமெரிக்காவின் கர்தினால் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோட்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிகாகோவில் பிறந்த முதல் அமெரிக்க பாப்பரசரான கர்தினால் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோட்ஸ் 2 நாள் தேர்வு மாநாட்டுக்கு பிறகு புதிய பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ரோமின் 267வது பாப்பரசராக ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோட்ஸ் கர்தினாலை வத்திக்கான் மாநாடு தேர்ந்தெடுத்துள்ளது. உலக கத்தோலிக்க திருச்சபையின் புதிய பாப்பரசராக அமெரிக்க கர்தினால் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோட்ஸ் தெரிவு செய்யப்பட்டமைக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வமான எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள குறிப்பில் இவ்வாறு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.